ஐந்து தசம் நான்கு பில்லியன் ரூபாய் மேலதிக கடன் தொகையை சுமக்க வேண்டி ஏற்பட்டுள்ளமை தொடர்பில் அமைச்சரவை உபக்குழு ஒன்றை நியமித்து விசாரணைகளை மேற்கொள்வதாக நிதி அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவிக்கின்றார். இந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்கு சர்வதேச நாணய நிதியத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். செலுத்த வேண்டிய கடன் தொகை எதிர்பாராத வகையில் ஐந்து தசம் நான்கு பில்லியன் ரூபாய் அதிகரித்துள்ளதாக கொழும்பில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் நிதி அமைச்சர் ரவி கருணாநாயக்க கூறினார்.
දෙසැම්බර් මාසයේ තිස් එක් වෙනිදා.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதியாகும் போது ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டி ஏற்பட்டது. எஸ் பி திசாநாயக்கவின் அமைச்சிலிருந்தும் அன்று கடிதம் ஒன்று கிடைத்தது. அதில் ஐந்து தசம் நான்கு பில்லியன் என குறிப்பிடப்பட்டது. சர்வதேச நாணய நிதியத்திற்கு மறைத்து அவர்களுக்கு காண்பிக்காமல் கடன் சுமை அடைத்துள்ளனர். நமது அமைச்சு இதனை ஏற்றுக்கொள்ளாது. இந்த ஐயாயிரத்து நானூறு மில்லியனை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதனை நான் அமைச்சரவைக்கு கூற வேண்டும். இதனை செலுத்துவதற்கு எவ்வாறு வருமானத்தை பெற்றுக்கொள்வது? வரி அதிகரிப்பதா, செலவுகளை குறைப்பதா, இல்லாவிட்டால் எங்கிருந்து பெற்றுக்கொள்வது?
මගේ අමාත්‍යාංශයේ යටතේ
எனது அமைச்சின் கீழ் உள்ள திவிநெகும திணைக்களம் சமுர்தி அதிகார சபையினால் உருவாக்கப்பட்டது.
සමුර්ධි අධිකාරිය සංවර්ධන අධිකාරිය සංවර්ධන අධිකාරිය මේ ආයතනය
இரண்டு அதிகார சபைகள் ஒன்றிணைக்கப்பட்டு திவிநெகும திணைக்களம் ஸ்தாபிக்கப்பட்டது. அதனை முன்னாள் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்சவே உருவாக்கினார். அவர் உருவாக்கும் போது நிபந்தனைகளுடன் சிலருக்கு கொடுப்பனவுகளை வழங்கி அவர்களை புதிய ஊழியர்களாக இணைத்துக் கொள்ளப்படுவதாக கூறப்பட்டது. எனவே சிலருக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், மேலும் சிலருக்கு விசேட கொடுப்பனவுகளை வழங்க வேண்டும்.
එතකොට අයතුම් යටතේ සමහර අයට
இதன் ஒரு பகுதி அவ்வேளையில் முறையற்ற விதத்தில் சமுர்தி வங்கியினால் செலுத்தியுள்ளனர்.
වන්දි සහ එයාලට වන්දි මේ වගේ දේවල් කියන ඒ ගෙවන්න, ඒ අය නිදහස් කරන්න, ඒ අය අලුත් සේවකයෝ ආරම්භ අපිට දෙන්න කියලා මේ ඒ මිනිස්සුන්ගේ වන්දි ගෙවන්න ඕනේ.
எனினும் அந்த திணைக்களத்தை அங்கீகரிக்கும் ஊழியர்களுக்கு செலுத்த வேண்டிய மொத்த கொடுப்பனவுகளின் பெறுமதி ஐந்து தசம் இரண்டு எட்டு பில்லியன் ரூபாவாகும். எனவே அவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நான் நிதி அமைச்சிடம் கூறினேன். இல்லாவிடில் நமது தொழில் திணைக்களத்தினால் தண்டமாற விடுவர்.
නැත්තම් අපිට කම්කරු දෙපාර්තමේන්තුවෙන් දඩ ගහනවා.